முன்னதாக கம்போடியா நாட்டிலே ஒரு தொகுப்பு நூலை வெளியிட்டோம். வானம் தொடும் வண்ணத்து பூச்சிகள் என்கின்ற ஒரு தொகுப்பு நூல். அதில் ஏராளமான கவிஞர்களுடைய கவிதைகள் தொகுக்கப்பட்டு அந்த கம்போடிய நாட்டினுடைய தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய இயக்குனர் வந்து அந்த நூலை வெளியிட்டார். கம்போடிய நாட்டுக்கு எங்களுடன் பயணித்த ஒரு ஆக சிறந்த கவிஞர் தமிழ்ச்செம்மல் ஓசூர் மணிமேகலை அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த கம்போடிய மாநாட்டில் நூல் வெளியிடும் பொழுது ஓசூர் மணிமேகலையுடன் நம்முடைய அன்பு செல்வி சுப்புராஜ், சுமதி சங்கர், அவங்க பேர் தர்மாம்பாள் இவங்கெல்லாம் இணைந்து வந்தார்கள்.
தர்மாம்பாள்.
ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓசூர் மணிமேகலை அவர்கள் கம்போடிய நாட்டின் ப நாட்டை பற்றி அதை விசிட் பண்ணோன்னா அதுக்கு ஒரு நூல், அழகாக ஒரு நூலையும் வெளியிட்டிருக்கிறார், பயணக்கட்டுரை.
அதை நீங்க வாழ்த்துறை அணிந்துரை கொடுத்திருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப அழ அழகின் எல்லை அங்கோர் வாட்டா.
அழகின்.
ஆமாம், அந்த புத்தகம் வந்து ரொம்ப சிறந்த ஒரு வரலாற்று புத்தகமாகவும் இடம்பெற்றிருக்கிறது. இன்றைய கவியரங்கில் நம்முடைய ஓசூர் மணிமேகலை அவர்கள் கவிதை வாசிக்க அன்போடு அழைக்கிறோம். அவர் ஏற்கனவே தொகுப்பு ஒரு தனி நூலும் போட்டிருக்கிறார். தமிழ் ஆங்கிலம் என்று நினைக்கிறேன், இரண்டு மொழிகளில் போட்டிருக்காங்க.
சங்கம் வளர்த்த செந்தமிழே, சந்தம் இனிமை தீந்தமிழே, எங்கும் உனையே பாடிடவே தங்கும் இன்பம் தருவாயே. அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். தமிழில் தன்முனை கவிதை வடிவத்தை தடம் காட்டி தடம் காட்டி வழிநடத்தும் ஆளுமை தலைமை தன்முனை கவிதை வடிவ தந்தை கவிச்சுடர் ஐயா அவர்களுக்கு அன்புடன் நல்வணக்கம். ஆன்றோர் அவைக்கும் அருங்கவி உறவுகளுக்கும் மனமுவந்த தமிழ் வணக்கம் கூறி உரைக்கின்றேன் என் கவிதைகளை. மறப்போம், மன்னிப்போம், மனித நேயம் கற்போம், அறத்தின் வழியில் அகத்தால் பணிவோம், அறத்தின் வழியில் அகத்தால் பணிவோம். சாதி மத பேதம் சமத்துவத்தை உடைக்கும், சாதி மத பேதம் சமத்துவத்தை உடைக்கும், ஓதிடும் கல்வி ஒன்றாய் இணைக்கும், ஓதிடும் கல்வி ஒன்றாய் இணைக்கும். அன்பே உலகாளும் அறிவோம் தெளிவாய், பனியாய் விலகும் துயரங்கள் பகிர்வோம் அன்பை பிறருடனே, பகிர்வோம் அன்பை பிறருடனே.
அயராமல் பாடுபட்ட ஆன்றோரை போற்று. நம்ம இளைஞர்களுக்கு நாம சொல்லிக் கொடுக்க வேண்டியது இதுதான். அயராமல் பாடுபட்ட ஆன்றோரை போற்று, அறநெறியில் வாழ்ந்திடு பிறப்பொக்கும் என்றே, பிறப்பொக்கும் என்றே. சொல்லும் செயலும் மாறாது காண்போம், சொல்லும் செயலும் மாறாது காண்போம். சோர்ந்தவர்க்கு வெற்றி இல்லை காண்போமே சான்றாய். சோர்ந்தவர்க்கு வெற்றி இல்லை காண்போமே சான்றாய். சொல்லும் செயலும் மாறாது காண்போம், சோர்ந்தவர்க்கு வெற்றி இல்லை காண்போமே சான்றாய். விருதளித்து கவியுரைக்க அருமையான பெருவிழா அகமகிழ்வில் உரைத்திடுவேன். நன்றி, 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 வணக்கம்.
மிக மகிழ்ச்சி. கம்போடிய நாட்டில் வெறும் கவிதை பாடவும் நூலை வெளியிடவும் மட்டும் நாங்கள் செல்லவில்லை. ஆனால் எங்களுக்கு அங்கே எதிர்பாராத விருந்தாக எங்களுடைய குழுவிலிருந்து மணிமேகலை அவர்களை தேர்வு செய்து அந்த பன்னாட்டு மாநாட்டை தொகுத்தளிக்கும் வாய்ப்பு வந்து இவருக்கு தான் கிடைத்தது, நம்முடைய ஓசூர் மணிமேகலைக்கு.
நன்றி ஐயா, நன்றி. ஆனா நான் எப்பயுமே இப்ப கூட அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், கம்போடியா நாங்க செல்வதற்கு ஒரு சிறிய விதையை எங்கள் மனதில் ஆழமாக பதிவிட்டவர் ஐயா அவர்கள். ஒரு முறை நாங்கள் ஒரு விழாவில் சந்திக்கும் பொழுது ஏன் நீங்க வரக்கூடாதுன்னு கேட்டாரு. இல்லையா, அங்கெல்லாம் நாங்க வர முடியாது, அதெல்லாம் வேற கவிதைகள் கவிஞர்களை கூப்பிடுறாங்கன்னு. இல்ல இல்ல, நீங்க வந்துதான் ஆகணும்னு. ஆனா அங்கு சென்ற பிறகுதான் தெரிந்தது அவ்வளவு ஒரு சிறப்பு எங்கள் அனைவருக்குமே கிடைத்தது. அதை நான் மறக்கவே மாட்டேன் ஐயா. மிக்க நன்றி, நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. அழகிய குரல் வளம் கொண்ட ஒரு ஈழத்து கவிஞருடன் இணைந்து அந்த தொகுப்புரையை வழங்கியவர் ஓசூர் மணிமேகலை. என்றைக்குமே மறக்க முடியாது. அத்துணை நாட்டிலிருந்தும் அந்த கவிஞர்கள்லாம் பாராட்டினாங்க. தெள்ள தெளிவுற சிந்தாமல் சிதறாமல் இவர்கள் வார்த்தைகளை சொல்லுகின்ற விதம் இருக்கிறதே, அடடா அற்புதம் என்று மேடையிலே புகழ்ந்தார்கள். அப்படி புகழுக்குரியவர் மணிமேகலை அவர்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இவர் கவிதையில் அயராமல் பாடுபட்ட ஆன்றோர்களை போற்று, அறநெறியில் வாழ்ந்திடு பிறப்பொக்கும் என்றே என்று அழகான ஒரு கவிதை. இப்போ முதியோர்களை காப்பகத்திலே விடுகின்ற நாட்கள் காலம் இருக்கிறது. ஆனால் ஆன்றோரையும் போற்ற வேண்டும், வீட்டில் வயதானவர்களையும் போற்ற வேண்டும் என்று மறைமுகமாக தெளிவுபட சொல்லியிருக்கின்ற கவிதை. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.